டைட்டானிக் கப்பல் இதோட கடலில் மூழ்கி கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு வருஷம் ஆகுது. உலகத்திலே நடந்த ஒரு பெரிய கப்பல் சம்பவம்னா அது இந்த ஒரு டைட்டானிக் கப்பல் சம்பவம் தான். ஆனால் இன்னைக்கு வரைக்குமே இந்த ஒரு கப்பலோட விஷயங்கள் ரொம்பவுமே மர்மமாக இருக்குது. என்னடா சொல்கிற, நார்மலாக ஐஸ் கட்டியில் மோதி அதுக்கப்புறம் தானே ஏதோ டேமேஜ் ஆகி விழுந்துருச்சுன்றாங்க. இது வந்து அந்த டைட்டானிக்ன்ற படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையாக நடந்தது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் சயின்டிஸ்ட்டுங்களும் பெரிய பெரிய டிஜிட்டல் ரோபோட்ஸும் வச்சு கண்டுபிடிச்சதுல சில விஷயம் உங்களுக்காக. இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த ஒரு கப்பல் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கடலுக்கு அடியில் எப்படி இருக்குது, இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்றதையோ உங்களுக்கு ஒரு ஷார்ட் கட்டாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே டைட்டானிக் டைட்டானிக்னு சொல்லி இந்த ஒரு ஷிப்புக்கு டைட்டானிக்னு பேர் இருந்துச்சு. ஆனால் இதோட உண்மையான பேர் ஆர்எம்எஸ் டைட்டானிக் ஷிப்பு. சரி, இப்போ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து நார்மலாக எல்லாருமே போகிற ஒரு பெரிய க்ரூசி கப்பல் மாதிரி. இந்த ஒரு ஷிப்பு ரொம்பவும் லார்ஜஸ்டான ஒரு எலகண்டான ஷிப். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப லக்ஸூரியஸான அண்ட் மெக்கானிக்கல் அச்சீவ்மெண்ட் பண்ண ஒரு பெரிய மிக பிரம்மாண்டமான ஒரு ஷிப். இந்த கப்பல் ஐஸ் கட்டியில் இடிக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது நாலு நாளைக்கு முன்னாடி வரைக்குமே இந்த ஒரு ஷிப்பு நல்லா தான் இருக்குன்ற மாதிரி சில சர்டிஃபிகேட்ஸ்லாம் கிடச்ச பிறகு தான் இந்த ஒரு கப்பலை எடுப்பாங்க. அதே மாதிரி சரி நல்லா இருக்குன்றதுக்கு அப்புறமா தான் இந்த கப்பலை எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த கப்பல் போகிற வழியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு பெரிய ஐஸ் பாறை இருந்திருக்கு, அதில் இடித்த பிறகு தான் மூழ்கி இருக்குன்னு. ஆனால் இதுக்கு பின்னாடி எக்கச்சக்கமான ரீசன்ஸ் இருக்குது. அதை வாங்க ஒன் பை ஒன் பார்க்கலாம். முதல்ல இந்த கப்பல் இடிஞ்சோடனே இது ரெண்டு துண்டாக ஆகிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக இந்த ஒரு கப்பல் வந்து தண்ணியில் மிதந்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஆயிரத்தி ஐநூறு பேசஞ்சர்ஸோட இந்த ஒரு கப் மொத்தமாக இறந்துடுச்சு. அதாவது இன்னைக்கு வரைக்குமே ஒரு பிக்கஸ்ட் ஷிப் டிசாஸ்டர் அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டைட்டானிக் ஷிப்பு வந்து லிஸ்ட்டில் வரும். ஆனால் இது ஏன் இவ்வளோ ஐஸ் கட்டியில் இடிச்சு தான் முழுகுச்சான்றது நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த ஒரு கப்பலை ஓட்டுறவங்க நார்மலாலாம் ஓட்ட மாட்டாங்க, ரொம்பவுமே சர்டிஃபைடான ஒரு கேப்டன்ஸ் தான் ஓட்ட விடுவாங்க. ஏன்னா இது ரொம்பவும் பெரிய ஷிப்பு, இதை ஹேண்டில் பண்ணுறது வந்து மிகப்பெரியவங்களுக்கு தான் தெரியும். சரி, இந்த ஒரு கப்பல் இடிஞ்சு கிட்டத்தட்ட நியூ ஃபவுண்ட்லேண்ட் அப்படின்ற ஏரியாவிலேருந்து கிட்டத்தட்ட அறநூறு கிலோமீட்டர் தள்ளி இந்த ஒரு டைட்டானிக் ஷிப் வந்து அடியில் இருக்குது. இப்போ கூட நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப்பலை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு க்ரூ மெம்பர்ஸ் வந்து, அதாவது சப்மெரீனில் வந்து போய் அந்த ஒரு சப்மெரீன் நடுவில் ப்ரெஷரில் வந்து வெடித்து உள்ளே இருக்கிற எல்லாருமே தண்ணிக்குள்ளேயே செத்துட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் வந்து வெளியில் சொல்லியிருப்பாங்க. ரீசெண்டாக மந்த்துக்கு முன்னாடி இந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதாவது ஓஷன் கேட் அப்படின்ற ஒரு பெரிய பிராண்டு இவங்க இவங்க வந்து ஒரு சப்மெரீன் தயாரித்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் போகிறாங்க. அப்படி அந்த ஒரு இடத்துல வந்து இந்த டீம் உள்ளே ரொம்ப போக போக ஆழத்தில் அது ப்ரெஷர் ஆகி ரொம்பவும் வெடிச்சிடுச்சு. ஆனால் உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்க இன்றைக்கி வரைக்குமே சயின்டிஸ்ட்டும் அந்த டிஜிட்டல் டெக்னாலஜி ரொம்பவே அதில் வந்து ஒரு ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய கப்பல் ஏன் இடிஞ்சு இதில் இவ்வளோ பெரிய ஆபத்து ஏன் சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி கேள்வி எக்கச்சக்கமான பேர் இன்றைக்கி வரைக்குமே தேடிக்கிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இந்த டைட்டானிக்கோட மேப்பிங் ப்ராஜெக்டை தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி பத்து அப்போ இன்ஜினியர்ஸு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வச்சு இந்த ஒரு ஷிப்பு கடல் கடியில் மூழ்கிடுச்சுல்ல, இதை கட் பண்ணி வந்து எடுக்கணும். அதாவது இப்போ கடலுக்குள்ளே ஏதாவது ஒரு பார்ட் போயிடுச்சுன்னா அது வந்து ரொம்பவுமே வந்து பிரச்சனை. அதனால் இதை ரிசர்ச் பண்ணணுன்றதுக்காக சில பேர் கட் பண்ணி எடுப்பாங்க. அப்படி கட் பண்ணி எடுத்தால் தான் இதில் இருக்கிற பிரச்சனை என்ன, இதுக்கு எப்படி என்ன ஆச்சுன்றதை கண்டுபிடிக்க முடியும். அதனால் பிக்கஸ்ட் கட்டிங் டெக்னாலஜியை வச்சு சில இதெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே எதுவுமே நடக்கலை. ஏன்னா இந்த ஒரு ஷிப்பு உள்ளே போய் கிட்டத்தட்ட எக்கச்சக்க வருஷம் ஆனதுனால ரொம்பவுமே துருப்பிடிச்சு ரொம்பவும் வெயிட் ஆறா வெயிட்டாக மாறிடுச்சு. ஏன் வெயிட்டானால் எடுக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் தண்ணிக்குள்ளே ஒரு இரும்பை போட்டு வைக்கிறீங்கன்னா ரொம்ப நாள் அந்த ஆக்சிஜன் அந்த கார்பன் டை ஆக்சைடெலாம் சேர்ந்து ஏதோ ஒரு மாதிரி துருவெலாம் பிடிச்சிரும். நார்மலாக துரு பிடிச்சிட்டா அது எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் கிட்டத்தட்ட அந்த மேலேருந்து கிட்டத்தட்ட ரொம்பவுமே மீட்டர்ஸ்க்கு வந்து கீழே இருக்குது. ரொம்பவுமே ப்ரெஷர், ஹை ப்ரெஷரில் இந்த ஒரு கப்பல் கீழே இருக்கும். அதனால் கன்ஃபார்ம் யாராலையுமே அதை வெட்டி எடுக்கவே முடியல. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய ஐடியா பண்ணுறாங்க. அதுதான் ஹை ரெசல்யூஷன் சோனார் ஃபோட்டோஸ். அதாவது இந்த ஒரு கேமரா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கு ரூபா வரும். அதாவது இந்த கேமரா என்ன பண்ணுன்னா இந்த கப்பலை சுற்றி சுற்றி, அதாவது இப்போ அந்த கடலுக்குள்ளே போச்சுன்னா அந்த கப்பலை வந்து சுற்றி சுற்றி வந்து ஃபோட்டோ மாதிரி எடுக்கும். ஆனால் கரெக்டான ஃபோட்டோஸ் கிடையாது. இது வந்து த்ரீ டி மாடலில் வந்து ஒன்று எடுப்பாங்க. என்னடா நார்மலாக ஒரு கப்பலை ரிசர்ச் பண்ணவும் போக முடியல, அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலன்றப்ப அங்கே இருக்கிற சயின்டிஸ்ட் அண்ட் ரிசர்ச்சர்ஸ்லாம் ரொம்பவுமே டென்ஷன் ஆகுது. அதனாலே சோனார் ஃபோட்டோஸ் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி வச்சு அந்த க கப்பலை வந்து சுற்றி சுற்றி வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மூலமாக த்ரீ டி அனிமேஷன் மாடல் மாதிரி நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும். இதை வந்து டேட்டா அனலைஸ் பண்ணி த்ரீ டி டிசைனும் உருவாக்குவாங்க. கிட்டத்தட்ட இருபது செஞ்சுரிஸோட ஒரு பிக்கஸ்ட் டிசாஸ்டரான இது ஒரு டைட்டானிக் ஷிப் பார்க்க எப்படி தான் இருந்திருக்கு சோனார் ஃபோட்டோஸில். Next the damage caused by iceberg. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த ஒரு பெரிய டைட்டானிக் கப்பல் இந்த ஐஸ் பாறையில் வந்து முட்டி தான் கீழே விழுந்திருக்குன்னு. சரி, ஐஸ் பாறையில் முட்டின அந்த ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரம், ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இன்றைக்கி வரைக்குமே மோஸ்ட்லி வந்த டாக்குமெண்ட்ரி அண்ட் ஃபிலிம்ஸில் வந்து என்ன காமிச்சிருப்பாங்கன்னா, டைட்டானிக் வந்து இப்படி ஒரு பாறையில் முட்டி தான் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் உண்மை. பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன ஆச்சுன்னா, அதில் ஏற்கனவே கப்பலில் சில பிரச்சனை இருந்ததாகவும் சில பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு மேஜர் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பனிப்பாறை தான். இந்த பனிப்பாறை வந்ததுனால தான் அவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் ஏன் அந்த பனிப்பாறையில் முட்டணும்? நைட் நேரத்தில் அவ்வளோ பெரிய லைட்ஸாக அந்த ஷிப்பில் இருந்திருக்காதா? அது மட்டும் இல்லாமல் அந்த கேப்டனால் ஏன் அந்த ஷிப்பை திருப்ப முடியல? அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. அக்கோர்ஸ் அந்த ஷிப்பில் வந்து ஏதோ டிஃபால்ட்டாக ஏதோ பிரச்சனை நடந்ததுனால தான் அந்த பனிப்பாறையில் போய் முட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஷிப்புக்கு பிரச்சனை வரவே ஆரம்பிச்சிருக்கு. பட் இன்றைக்கி வரைக்குமே ஒரு கரெக்டான ரீசன் இது யாராலையுமே சொல்ல முடியல. ஏன்னா இந்த ஷிப்பு வந்து ரிசர்ச் பண்ண யாராலையுமே போகவே முடியலல்ல. இந்த ஷிப்பு ரொம்பவும் பெருசாக இருக்கிறதுனால ஷிப்போட ஃப்ரண்ட் பார்ட்டை மொசைக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்பவுமே பெருசாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டானிக் ஷிப்பில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். இதை வச்சு தான் ஏதோ ஒன்று கண்காணிக்க முடியும். அந்த இதே வந்து ரொம்ப செயல் இழந்ததாக அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு துருப்பிடிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு இடம் இப்படி தான் இருக்கும் அந்த மாதிரி கேமராவில் காமிக்கிறாங்க. இந்த ரெண்டு ஹோல்ஸ் அப்போ வந்து ரொம்பவுமே ஏதோ ஒரு பிரச்சனையாயிடுச்சு, அதனால தான் எங்களால் எதுவும் பண்ண முடியல. அந்த மாதிரி சில ரீசன்ஸை வந்து சயின்டிஸ்ட்டுங்க ரிசர்ச்சர்ஸ் வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அதாவது இந்த ஷிப் எப்படி உடஞ்சது அப்படின்ற காரணத்துக்கு, இந்த ஷிப்பு முதல்ல அந்த ஐஸ் கட்டியில் மோதினோடனே ரெண்டு பெரிய ரீசன். இந்த ஒரு ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஷிப்பு. இதில் முதல்ல இது இடித்தோடனே கீழே அடிபாகம் வந்து முதல்ல தண்ணி வந்து ரொம்பவுமே அதிகமாகிடுச்சு. அதுவும் அந்த நடு கடலில் போகிறப்ப ப்ரெஷர் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். இப்போ கரையாக இருந்ததுன்னா ஓரமாக எங்கேயாவது ஒதுங்கி இருக்கலாம். ஆனால் நடு கப்பலில் என்ன பண்ணுறதுனே தெரில, சாரி நடு கடலில் என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ லைட்டாக தண்ணி உள்ளே ஆற வர ஆரம்பிச்சிது. அதுவும் செம்ம ப்ரெஷரோடு வந்திருக்கு. எப்பயுமே ஒரு இடத்துல செம்ம ப்ரெஷர் வந்துருச்சுன்னா அதால் எதுவுமே பண்ண முடியாது. அடுத்து மக்கள் எல்லாம் வெளியில் வந்தே ஆகணும். ஏன்னா உள்ளே வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. முதல்ல அவங்கள எல்லாருமே வெளில இருக்க லைஃப் போட்ஸ் தேவை. அப்படி இந்த லைஃப் போட்ஸ் வந்து கிட்டத்தட்ட அங்கே எத்தனை இருக்குன்னா ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் தான் இருக்குமே, என்ன ஐம்பது இருக்கும்னு ஐம்பதுக்கு மேலே இருக்கும். ஒரு லைஃப் போட்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கிட்ட பேர், ஒரு ஐம்பது பேர் கிட்ட உட்காரலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லைஃப் போட்டு கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது இருக்குது. சரி, எல்லாருமே ஏற்றியாச்சு. ரொம்ப டேமேஜ் ஆக டேமேஜ் ஆக கப்பல் வந்து கிட்டத்தட்ட ரெண்டே மணி நேரம் டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முழுக ஆரம்பிக்குது. ஏன்னா கப்பல் வந்து அந்த தண்ணிக்குள்ளே போக போக வெயிட்டும் அதிகமாகிடும். உள்ளே இருந்த கேப்டன்ஸ் எல்லாருமே வந்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கப்பலை எந்த வகையிலுமே காப்பாற்ற முடியல. அன்றைக்கி அவங்க போகிற நைட்டு தான் லாஸ்ட் நைட்டுன்றது அவங்க யாருக்குமே நினச்சும் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. கொஞ்ச நேரம் கழித்து அந்த கப்பல் வந்து நடு பாகம் இருக்குல்ல, அந்த க கப்பலோட நடுபாகம் வந்து ரொம்பவுமே கிராஷ் ஆகிடுது. அது அப்படியே நினச்சி பார்க்க முடியாத அளவு நொடுங்கி நொறுங்கி போயிடுது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கப்பல் ரெண்டாக பிரேக் ஆகுது. அப்படி பிரேக் ஆகுறப்ப முதல்ல பேக் சைடு வந்து ரொம்பவுமே உடஞ்சி போயிடுது. ஃப்ரண்ட் சைடு முதல்ல ஃப்ரண்ட் சைடு வந்து அடியில் கடலுக்கு அடியில் போயிடுது. அடுத்து இது பேக் சைடு வந்து போகுது. இது போ போகிற ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ப்ரெஷரோடு போயிட்டு இருக்குது. ஏன்னா கப்பல் ரொம்ப உடஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு பேலன்ஸ் இல்லை, ரொம்பவுமே வெயிட்டு ப்ரெஷர் அதிகம் தண்ணிக்கு கடலுக்கு நடுவில். இதை அன்சப்போர்ட்டட் வெயிட்டுன்றாங்க. இந்த அன்சப்போர்ட்டட் வெயிட்டு தான் வந்து ரொம்பவுமே பிரச்சனையாச்சு. அதாவது இந்த கப்பலோட நடுபாகம் உடஞ்சோடனே இவ்வளோ பெரிய பிரச்சனையே ஆயிருக்கு. இந்த ஒரு கப்பல் எப்படி வந்தது, இதில் மூலமாக எத்தனை பேசஞ்சர்ஸ் ஆபத்தாக இருக்காங்க, இந்த கப்பல் எப்படி உடஞ்சிருக்கு, இதை ஏன் எடுக்க முடியலன்றது தான் இந்த ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஒரு டைட்டானிக் கப்பல் இன்றைக்கி வரைக்குமே ஒரு பெரிய சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்குது. யாராலையுமே இதனோட கரெக்டான ரீசன்ஸ் கண்டே பிடிக்க முடியல. ஸோ இந்த வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.